விவசாயத்தில் லாபமில்லை, விவசாயம் பொய்த்து போனது என்கிற குரல்கள் தற்போதைய டிஜிட்டல் இந்தியா முழுவதும் அதிகமாக ஒலிக்கிறது. விவசாயத்தில் இருக்கும் சவால்களும் சுமைகளும் ஏராளம். இதனால் தானோ என்னவோ கிராமப்புற விவசாயிகள் ஏராளமானோர் இன்று நகர்ப்புற வாழ்க்கைக்கு படையெடுத்துள்ளனர். இவர்களுக்கு மத்தியில் இன்னும் ஒரு சில விவசாயிகள் தாய் போல காத்த மண்ணை தனிமையில் விட்டு செல்ல மனமில்லாமல் நெற்பயிர்கள் விளைவிக்கப்பட்ட வயல்வெளிகளில் மாற்றாக காய்கறிகளை விளைவித்து வெற்றி கண்டு வருகின்றனர். அவர்களுள் ஒருவர்தான் தஞ்சாவூர் மாவட்ட வல்லம்புத்தூர் கிராமத்தை சேர்ந்த விவசாயி குணசேகரன்.
இது வந்து இப்போ காய்க்க ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு தொண்ணூறு நாள் வரைக்கும் ஆ- ஆயலாம் சார்.
இயற்கை சீற்றம், தண்ணீர் பற்றாக்குறை காரணமாக கரும்பு விவசாயத்தால் நஷ்டத்தை சந்தித்த குமரேசன் அதற்கு மாற்றாக தனது தோட்டத்தில் சொட்டு நீர் பாசனம் மூலம் காய்கறிகளை விளைவிக்க தொடங்கியதாகவும் அவ்வாறு விளைவிக்கப்பட்ட காய்கறிகளை நேரடியாக பொதுமக்களிடம் விற்பனை செய்து நல்ல லாபம் ஈட்டி வருவதாகவும் மகிழ்ச்சி தெரிவிக்கிறார்.
காய்கறி விவசாயம் பண்ணுறது நான் டைரெக்டாக நேரடியாக விற்பனை பண்ணிட்டு இருக்கேன் சார். மார்க்கெட்டுக்கு இதுக்கு அனுப்புறதில்ல. அதனால் காயும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மக்களும் வந்து விரும்பி வாங்குறாங்க. நமக்கு இங்கே டைரெக்டாக இருக்கிறதுனால ஒரு பத்து ரூபா கிடைக்கும், மக்களுக்கு ஒரு பத்து ரூபா கம்மியாக கிடைக்கும். அதனால் தொடர்ந்து நான் காய்கறி விவசாயம் தான் பண்ணிட்டு விற்பனை வாய்ப்பு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். இப்போ காய்கறி பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ அஞ்சு விதமான காய்கறி பண்ணிட்டு இருக்கேன் சார். கத்தரி, வெண்டை, கொத்தரை, அவரை, பீர்க்கன், புடலை, பாவை, முள்ளங்கி, பீட்ரூட்டு இவ்வளவு பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஒரு சமயத்தில் இதே விவசாயம்தான் குமரேசனை நஷ்டத்தின் பாதையில் அழைத்து சென்றது என்று சொன்னாலும் கூட சொந்த மண்ணை விட்டு செல்ல இயலாத அவரது மனநிலைதான் இன்று அதே விவசாயத்தில் காலூன்றி நிற்க செய்து லாபத்தை ஈட்டி தந்துள்ளது. இவர்களைப் போல ஆங்காங்கே இருக்கும் ஒவ்வொரு விவசாயிகளின் இடைவிடாத முயற்சிகளினால் கிடைக்கும் பலன்கள் உடனிருக்கும் விவசாயிகளுக்கு ஒரு உத்வேகமாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. வசந்த் செய்திகளுக்காக தஞ்சாவூரிலிருந்து சாமிநாதன்.